ஒலக்கூர் கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். இந்த பானை சின்னம், இந்த பானை சின்னம் நீங்கள் ஓட்டு போடுற நாளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பதிவு எந்திரத்தை பார்க்கும்போது 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். எத்தனாவது இடத்துல? 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். அதுக்கு நேரடியாக இருக்கிற அந்த பட்டனை அமைக்கி இந்த வாக்குகளை நீங்கள் சிந்தாம சிதறாம ஒன்று கூட சேதாரம் அடையாம இந்த வாக்குகளை அளிக்க வேண்டும். இந்த பானை சின்னம் பெறுவதற்கு நாம் எவ்வளவு போராடணும். நீங்கள்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. நம்ம தலைவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் இந்த பானை சின்னத்தை பெற்று வந்திருக்கிறார். எதனாலன்னா நமக்குன்னு சொந்தமா ஒரு சின்னம் இதுவரை இல்லாமல் இருக்கிறது. அதனாலதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கி சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் போய் போட்டியிட்டு சொந்த சின்னத்தை வாங்குங்க, 2 இடத்திலையும் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சொந்த சின்னம் உண்டாகிவிடும் என்று நம்மை வாழ்த்தி இந்த 2 இடங்களை நமக்கு வழங்கி இருக்கிறார். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியிலே எனக்கு லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல இன்னைக்கு வெற்றி பெற போகிறார் என்பதை அங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா போற இடம்லாம் மாநாடு மாதிரி கடல் போல மக்கள் வெள்ளம், அதுல நீந்தி நீந்தி தான் போய் ஓட்டு கேட்க வேண்டியிருக்கு. அதே போல இன்றைக்கு விழுப்புரத்திலே நாம் ஒரு மகத்தான வெற்றியை பெற வேண்டும். அப்போதுதான் நமக்கென்று ஒரு சொந்த சின்னம் கிடைக்கும். தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைக்கும். இந்த சமூகத்துக்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தியாக வாழ்க்கை வாழ்கின்ற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவருடைய அந்த தியாகத்துக்கு நீங்க கொடுக்கிற அங்கீகாரம் தான் இந்த ஓட்டு. இந்த ஓட்டு அவருக்கு இந்த கட்சிக்காக போடுகிற ஓட்டு மட்டுமல்ல, இது நம்முடைய எதிர்காலத்துக்கு போடுகிற ஓட்டு. நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் நமக்கு இந்த ஓட்டுரிமை கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னே நமக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, பெண்களுக்கு ஓட்டு கிடையாது, இந்த ஆதிதிராவிட சமூகத்தினருக்கு ஓட்டு கிடையாது. இதையெல்லாம் கொடுத்தவர் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் எழுதின சட்டத்தை இன்னைக்கு modi அரசாங்கம் ஒழிச்சு கட்ட பார்க்குது. அந்த சட்டம் இல்லைன்னா நமக்கு ஓட்டும் கிடையாது, நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பும் கிடையாது, அதுக்கப்புறம் நமக்கு வேலை வாய்ப்பும் கிடையாது. இதற்கு முன்னாலே எப்படி அடிமையாக வைத்திருந்தார்களோ அந்த நிலைக்கு நம்மை ஆளாக்க பார்க்கிறார்கள் modi கும்பல். அந்த modi கும்பலை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு india கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணி, 28 கட்சிகள் கொண்ட கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கமாக இருக்கிறது.
அந்த 28 கட்சிகள் கொண்ட india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். modi யை நாட்டை விட்டு துரத்த வேண்டும், அதிகாரத்தை விட்டு துரத்த வேண்டும், பிஜேபியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஓட்டு. இந்த ஓட்டை நம்ம போடலைன்னா இந்த முறை திரும்பவும் modi யை ஆட்சிக்கு உள்ளார விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. திருப்பி தேர்தல் வருமான நிச்சயம் கிடையாது. எனவே இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலையில இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். இதுல ஒரு ஓட்டு கூட தவறாமல் நீங்கள் பானை சின்னத்தில அளித்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெற வேண்டும். அப்பதான் modi யை ஆட்சியை விட்டு தூக்கி எறிய முடியும். எனவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய சின்னம், நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய இளைஞர்களுடைய சின்னம், இந்த உலக மக்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய தளபதி mk stalin அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan கண்டெடுத்த சின்னம். மறந்து விடாதீங்க, மறந்து விடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம். நன்றி, வணக்கம்.